ஹாய் ஹலோ வணக்கங்க. நேரத்தில் சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விளக்கு பத்திரலாமா. இன்றைக்கி அடிப்பொலியான ஒரு கல்யாண வீடு சாப்பாடு தாங்க நம்ம சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆன உடனே டீ காஃபி எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா பச்சி வழக்க பச்சி இருந்துச்சு. My favourite மிளகா பச்சி எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா welcome drinks ஏரியாக்குள்ளே வந்தவங்க அங்கே வந்து ரோஸ் மில்க் எடுத்து குடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குலுக்கி சர்பத்துமே வச்சிருந்தாங்க. அதில் நிறைய ஃப்ளேவர் இருந்துச்சுங்க. அடுத்தது சாலட் செக்ஷனுக்கு அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சு சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த இடம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதில் இருந்து நம்மளுக்கு தேவையான குக்கும்பர் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து நம்மளோட மோஸ்ட் ஃபேவரட் வந்து பைனாப்பிள், அதாவது புருக்கு சக்கை, அப்புறம் வந்து பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாமே சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சேன், டேஸ்ட் பார்த்தேன். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே யார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி த்ரீ நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராம் பேஜில் உள்ளவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் இவங்க தாங்க கேட்ரிங்கில் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம சாப்பாட்டு ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பம் இருந்துச்சு. ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பாலுமே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆப்பத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டு ஒரு கிரேவி வச்சிருந்தாங்க. ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நம்மளோட ஃபேவரட் வந்து தேங்காய் பால் ஆப்பம் தான் பார்த்துக்கோங்க. அதையும் எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்டேன். அடுத்து சாப்பிட்டு முடிச்ச கையோட அடுத்து இன்னொரு பக்கத்துக்கு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு சூப்பரான வெரைட்டி இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு பன்னீர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே நம்மளுக்கு ஃபேவரட்டான பைனாப்பிள் இருந்துச்சு. விடுவோமா, நம்ம கட்டிச்சு இழுத்தோம் பாருங்க. அதில் கண்ணுக்குள்ளெல்லாம் மசாலா தெரிச்சிட்டு பார்த்துக்கோங்க. இருந்தாலும் விடுவோமா, படப்படா எடுத்து என்ன செஞ்சாச்சு, பைனாப்பிள் சாப்பிட்டாச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு மேலே டிஷ் என்ன செஞ்சாங்க வச்சிருந்தாங்க. டெசர்ட் ஐட்டம் அதுலேயுமே டுவெண்ட்டி வெரைட்டி வச்சிருந்தாங்க. ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ வெரைட்டியான டிஷ்ஷஸ் வச்சிருக்காங்கன்னு. அடுத்தது பாருங்க, முழு ஆடை மட்டன் பிரியாணி போட்டு ரெடியாக வச்சிருக்காங்க பாருங்க. ஓகேவா? நான் பிரியாணி சாப்பிட மாட்டேன், ஆனாலுமே அங்கே உள்ளவங்ககிட்ட கேட்டிருந்தேன், இங்கே உள்ள பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? அப்புறம் அப்படியே வெளியே வந்து என்ன ட்ரை பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா குனாஃபா ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. அதையுமே சாப்பிட்டேன். அப்புறம் சக்கப்பழம் பாயசம் அதையுமே குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மொத்தமாக அரேஞ்ச் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி த்ரீ நம்ம வீட்டு கல்யாணம் கேட்டரிங் சர்வீஸ் தாங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவை அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.